என்ன அந்தரங்க காதலன்னு ஆளை வந்தா போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரம் ஆச்சுமா ஒரு ஆம்பளை ஒரு வாரமா வராமல் தான் எப்படி இருப்போம் ஒரு பொம்மை நாட்டி ஒரு வருவாருன்னு எதிர்பார்த்து போட்டு

ஒரு <laughs> <laughs>

યુડપો દેવીએ ઓલે નારી યુડપો પાડી આલી પાંજાડી વેલી વાં ચાલે પણ માય વરપોરા પાડીએ மேடா மேடா நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில சரி என்ன

சொல்லு <laughs> ஆமா <laughs>

பாத்தே இன்னாங்க கேடி வெச்சுக்கலாம் நான் பாக்கறேன் சொல்லுவாங்க என்ன நீ சத்தி மாடியுதுல ஏ மொடாக்கு மேல ஏக்குறனி ஐயோ அதுக்கு ராடி சொன்னானாம் ஐயோ நீ கைய ஆப்சல ஏ குतिया மேல ஏகிரனி ஓப்பா ஐயோ தலையில ஏ கொய்தா மேல ஏகிரனி அராய் கிளை அது काय دي ஐயோ குனி சோயா மாம ஏறிக்கி நீ மாம ஏ குனி வாடா

கர விட்டுக்கி எடுத்து மட்டவே நான்தான் நானா கூட்டி வெயிடுறவள கூட அதர்க்கಲ್ಲ ஏன் அந்தனங்க காதுல ஒரு ஒட்டியாள வேண்டாம்ட்டே கட்டாரு அதுக்கு சேர்த்து கடக்கற ஓ ஓ ஓ சார்மதிக்கு வாடா வாடா அதான் சேட்டக்காரங்க அம்மா வச்சின் ராவி ராவி செய்யானா அம்மா திடுதிடு போய் செய்யானா என்ன மாதிரி செய்ய முடியல வாய் தான் ညဘ်တော့ပိုက်တော့ချလာကြတယ်ဟေးနေကြပါတယ်

அப்போ நம்ம நாடு ஜெய்க்கும் ஆனா நீ வந்துக்கிற இடம் என்ன தெரியும் எனச்சி வேஸ்ட்டு சொல்கிற இடம் நீ மொத்த எண்ணெய் இங்க முட்டு அங்க அங்கே வந்து வாலு தூக்கி கொடுக்க மாட்டேன் உள்ள தோல் போயிட்டு என் எனக்கே போக போயிடுச்சிட்டாங்க அதுதான் சொல்கிறேன் உஷாரா இது செச்சா நான் உன்னை நம்புகிறேன் ஓடா நம்ப